வணக்கம் அன்பர்களே, Ohm Saravana Bhava சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய பதிவு ஆனி மாதத்திற்குரிய பொதுவான பலன்கள். முதலில் ஆனி மாதத்தினுடைய கிரக அமைப்புகளை பார்க்கலாம். அதன்படி மேசமனையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இந்த மாதத்தில் இருக்க போகுது. ரிஷபமனையில் தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், கால சக்கரத்தினுடைய மூன்றாவது வீடான மிதுன மனையில் மூன்று கிரகங்கள் சூரியன், சுக்கிரன், புதன். இதில் புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கு. இந்த ஆனி மாதம் இருபத்தி மூன்று, அதாவது ஜூலை மாதம் ஏழாம் தேதி என்று சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது மிதுனத்திலிருந்து கடகமனைக்கும், அதே போல ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவானுடைய பெயர்ச்சி புதன் மிதுனத்திலிருந்து கடகமனைக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. கன்னிமனையில் கேது பகவானும் கும்பமனையில் சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோணம் பலம் பெற்று அமர்ந்து இந்த மாதம் ஆனி மாதம் பதினாறாம் தேதி, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ர நிலைக்கு செல்கிறார். மீனமனையில் ராகு பகவான். ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள் என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சிம்மராசி அன்பர்களே, மகம் நான்கு பாதங்கள், பூரம் நான்கு பாதங்கள், உத்திரம் ஒன்று ஆக இந்த மூன்று நட்சத்திரங்கள் ஒன்பது நட்சத்திர பாதங்களை கொண்ட இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு ஆனி மாதம் என்ன மாதிரி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினோராம் இடம் என்கின்ற லாபஸ்தானத்தில் புதனுடைய வீட்டில் உட்கார்ந்திருக்கார். ஸோ ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் லாபஸ்தானத்தில் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் உங்களுக்கு அமைகிறது. இந்த ராசிநாதனான அந்த சூரியன் பதினோராம் இடத்தில் புதனுடைய வீட்டில் அங்கே புதன் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு உங்களுடைய செயல்பாடுகள், சிந்தனைகள் எல்லாம் லாபத்தை நோக்கிய தன்மைத்தான் இருக்கும். அதே சமயத்தில் சனியினுடைய பார்வை உங்கள் ராசியின் மீது பதிகிறது அல்லவா, அப்போ என்ன, கொஞ்சம் பிடிவாத குணம் என்பது அதிகமாக இருக்கும், கொஞ்சம் மந்தம், டல்னஸ்ங்கிறது இருக்கத்தான் இருக்கும். ஆனால் இந்த மாதத்தின் அந்த ஆனி மாதம் பதினாறாம் தேதி சனி பகவான் வக்ரமாகி பார்க்கிறார். அப்போ என்ன, அந்த டல்னஸ், சோம்பேறித்தனம், மந்தத்தன்மை எல்லாம் விலகி சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஆனால் என்ன இருந்தாலும் நிதானத்தை கடைபிடிக்கணும். நிதானம் அப்படிங்கிற தன்மை இந்த சிம்மராசினருக்கு இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாம் இடத்துல கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ குடும்பஸ்தானத்தில் கேது உட்கார்ந்து சில தடைகளை கொடுத்து கொண்டு இருந்தது அல்லவா? அப்போ குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் அல்லது குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய நிகழ்வாக இருந்தாலும் உங்களுடைய வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சில பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இப்போ அந்த குருவினுடைய பார்வை பெற்றிருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக குடும்பத்தில் பிரச்சனை விலகக்கூடிய வாய்ப்புகள், ஒருவருக்கொருவர், அதாவது கணவன் மனைவி குடும்பம் சார்ந்தவர்கள் எல்லாம் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள் என்பது இந்த காலகட்டம் உண்டு. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை. ஏன் இது ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, தனத்துக்கு காரகன், அதாவது தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அதே சமயத்தில் அந்த தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? அப்போ பொருளாதார ஏற்றம் கண்டிப்பாக உண்டு. தனம் சார்ந்த விஷயத்தில், அதாவது உங்கள் பாக்கெட்டில் ஏதாவது ஒரு ரூபத்தில் பணம் வந்து கொண்டிருக்குங்கிறது தான் அமைப்பு. குடும்பத்துக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மை, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம் என்கின்ற எண்ண உறுதிப்பாடு வரக்கூடிய ஒரு மாதமாக, உங்களுடைய வாக்கு பலிக்கல, என்னுடைய பேச்சை என் குடும்ப உறுப்பினர் கேட்கலையே, தன்னுடைய வாக்கு பலிக்கலையே, நான் எது பேசினாலும் அது நெகட்டிவாக மாறுகிறதே என்று அந்த ஒரு குழப்பம், ஒரு மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கு இந்த மாதம் உங்க பேச்சு நாலு பேர் கேட்கக்கூடிய தன்மை, பிரசன்டேஷன் ஸ்கில் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா புதனுடைய வீடு அல்லவா, அந்த புதன்ங்கிறது அறிவு சம்பந்தப்பட்ட ஒரு வீடு அல்லவா, கன்னி வீடு அல்லவா. அப்ப அறிவு நன்றாக இருக்கும், நல்ல படிப்பு படிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும், ஒரு நல்ல பிரசன்டேஷன் ஸ்கில் இருக்கும், பேச்சு அழகாக பேசி புத்திசாலித்தனமாக பேசக்கூடிய வல்லமை இந்த மாதம் இருக்கும். வளைவு நெளிவு சுழிவாக இரட்டைத்தன்மை கொண்ட ஒரு வீடு அல்லவா, அப்போ வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசி அதை அதாவது கச்சிதமாக முடிக்கக்கூடிய எந்த டீலாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் திறம்பட வழிவகை செய்யக்கூடிய தன்மை இந்த மாதம் சிறப்பாக இருக்கிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. மூன்றுக்குரியவன் முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, அதாவது தைரிய வீரியஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவான் தனக்கு ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்திருப்பது உங்களுக்கு சிறப்பு தான் ஏற்படுத்தி கொடுக்கும். தைரிய வீரியத்தை தரும். இசை சார்ந்த விஷயத்தில் அதாவது ஒரு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், இசை சம்பந்தப்பட்ட ஊடகவியல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய உத்வேகம் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. நான்காம் இடத்தை சனி பார்த்து ஏதாவது ஒரு ரூபத்தில் சுகத்தை கெடுத்து கொண்டிருந்தது. நான்காம் இடம் வீடு சார்ந்த விஷயத்தில் சில தொல்லைகள் இருந்தது. வீட்டு விட்டு வெளியில போயிடலாமா, வீட்டில் ஏதாவது ஒரு ஏதோ இன்னும் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தன்மையில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ இந்த மாதம் குருவினுடைய பார்வை பெற்று புனிதமாகின்ற காரணத்தால் சுகஸ்தானம் பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்கள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. நான்குக்குரியவன் எங்கே அமர்ந்திருக்கார் அப்படின்னா நான்குக்குரியவனான அந்த செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று ஒன்பதாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்ப நான்காம் அதிபதி வலுப்பெற்றிருக்கிறது. அப்போ நான்காம் இடத்தை அந்த குரு பார்க்கிறார். அப்ப தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள், தாய் வர்க்கம் ரீதியாக, உறவு ரீதியாக, உறவு சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த தொல்லைகள், பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமையும். வீடு, வண்டி, வாகன யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த குரு பகவான் பத்தாம் இடம் என்கின்ற தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு, வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தன்மைகள் உங்கள் மாதம் சிறப்பாக இருக்கிறது. மாற்றத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்தவர்கள், அதாவது குழந்தைகள் என்ன படிக்கணும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருந்தார்களோ அந்த ஆசையை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்க ராசிநாதன் அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனும் பார்க்குது. பதினோராம் அதிபதியாகிய லாபஸ்தானத்தின் அதிபதியாக புதனும் பார்க்கிறார். அப்ப அஞ்சாம் இடம் வலுப்பெறுகிறது. தனாதிபதியும் பார்க்கிறார். அப்ப அஞ்சாம் இடம் வலுப்பெறும் போது அஞ்சாம் இடம் என்பது ஒரு பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. அஞ்சாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம். அஞ்சாம் இடம் என்பது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், பதவி ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் சிறப்பாக இருக்கு. ஆறாம் இடம் என்பது கடனை குறிக்கக்கூடிய, நோயை குறிக்கக்கூடிய, எதிர்ப்பை குறிக்கக்கூடிய இடத்தை ஒரு சுபகிரகம் அங்கே பார்க்கிறார் அல்லவா? அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால கடன் கட்டக்கூடிய அந்த சுபம் நடக்கக்கூடிய தன்மை, கடனால் கடன் வாங்கி கடன் மூலமாக அனுகூலம் பெறக்கூடிய வாய்ப்புகள், எதிரிகள் நண்பராகக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் நோய்கள் இருந்திருந்தாலும், சில உடல்நல சார்ந்த தொந்தரவுகள் இருந்தாலும் அது காமித்து கொடுத்து அது சரிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்து கொண்டு சில, ஏன்னா ஏழில் சனி இருக்கலாம், பாவகிரகங்கள் ஏழாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு தான். ஆனால் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கின்ற காரணத்தால் சில, அதாவது சில வகைகளில் பார்த்தீங்கன்னா பிடிவாத குணம் என்பது அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்கள் ராசியை பார்க்கிறார், ஏழாம் இடத்தில் இருக்கார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன ஈகோ சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருந்திருக்கும் அல்லவா? இப்போ அந்த சனி பகவான் வக்ரமாகக்கூடிய இந்த காலகட்டம், அதாவது இந்த ஆனி மாதம் பதினாறாம் தேதி வக்ரமாகிறார். அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் கணவன் மனைவிக்குள்ள இருந்தாலும் அது தீர்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். எட்டாம் இடத்தில் ராகு இருக்கார். ராகுங்கிறது வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம்ங்கிறதுனால அந்த ராகு குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால அந்த குரு பத்தாம் இடத்துல தொழில் இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புகளை கொடுக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில், அதாவது வெளிநாட்டு தொடர்புகள்னா நீங்கள் எம்என்சி கம்பெனியில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, ஒரு சிலர் ஐடி செக்டராக இருந்தான்னா வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, அல்லது நான் வெளிநாட்டில் தான் வேலை பார்க்கணும், அதுக்கான ஒரு முயற்சியில் இறங்கி அதுக்கான ஒரு உழைப்பை போட்டு அதுக்கான தன்மையில் இருக்கிறேன்னா நிச்சயமாக இந்த மாதம் வெளிநாட்டு வேலை கிடைக்கக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா செவ்வாயும் பாக்யாதிபதி செவ்வாயும் ஆட்சி பலம், பத்தாம் அதிபதி பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் லாபஸ்தானாதிபதி ஆட்சி பலத்தோட வலிமையாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நினைத்தது செயலாற்றக்கூடிய தன் தன்னம்பிக்கை, அதாவது ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம் தன்னம்பிக்கை. அந்த தன்னம்பிக்கை இந்த மாதம் அதிகமாக இருக்கும். சூரியன் பதினோராம் இடத்தில் இருக்கார். அரசு அரசு சார்ந்த ரீதியில் உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடிய தன்மை, அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதாவது திடீர் ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசாங்க அரசாங்க ஒத்துழைப்பு என்பது இந்த மாதம் இருக்கும். போன மாதம் எதெல்லாம் அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு தடை இருந்தது, பிரச்சனை இருக்குது, லாபம் சார்ந்த விஷயங்கள் அதை செயல்படுத்த முடியாத தன்மைகள், இதெல்லாமே இந்த மாதம் எடுத்து செய்வதிலிருந்து அதில் வெற்றி அடையக்கூடிய தன்மை, அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய ஆர்வங்கள் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் அதிகமாக புலப்படுத்தும். நான் ஒரு கவர்மெண்ட் வேலை தான் போகணும், அதுக்கான முயற்சி எடுக்கிறவங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த காலகட்டம், இந்த ஆனி மாதம் உங்களுக்கு நிச்சயமாக அமையும். இப்போ நான் இதுவரைக்கும் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகள் ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தி அமைப்புகளும் மாறுபடும். ஒரு துல்லிய பலன் அப்படின்னா உங்க ஜாதக சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கு, அந்த கிரகங்கள் எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் இவைகளை பார்த்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். அதாவது இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ படிப்பதற்கு உண்டான அதாவது படித்த படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ நம்ம குழந்தை பேரு கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று ஆசைப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற ஆல் பட்டன் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.